அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlog-ஓட அன்பான வணக்கம். நான் இன்றைக்கி மார்னிங் வீடியோவில் சொன்ன மாதிரி கருப்பு உளுந்து முருங்கைக்கீரை சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு பூண்டு, வரமிளகாய், கருப்பு உளுந்து, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வரமல்லி, கொஞ்சம் குருமிளகு அதெல்லாம் ஒரு தட்டத்தில் எடுத்து வச்சுட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை க்ளீன் பண்ணது அதையும் அலாசிட்டு அதை ஒரு தட்டத்தில் எடுத்து வச்சுட்டு வீட்டிலையே ரெடி பண்ண நெய், அதாவது நீங்கள் கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சரி சுத்தமான நெய்யாக இருந்தால் மட்டும் போதுமானது. அடுப்பில் கடாயை வச்சு கொஞ்சமாக நெய் விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, பூண்டு, வரமிளகாய், வரமல்லி, சீரகம், அது கூடவே குருமிளகு எல்லாத்தையுமே போட்டு நல்லா வணக்கணும். வணங்கும் போதே அந்த முருங்கைக்கீரையும் போட்டு நல்லாவே, அதாவது எப்படின்னா நல்லா செவக்க அந்த உளுந்தெல்லாம் செவந்துடணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். வறுத்துக்கிட்டு நம்ம தேவையான அளவுக்கு நம்ம எவ்வளோ சாதம் எவ்வளோ அந்த பொடி ரெடி பண்ணுறோங்கிற தகுந்த மாதிரி புளியும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் போட்டு இது மாதிரி நல்லா வறுத்து எடுத்து ஒரு தட்டத்தில் போட்டு ஆற வச்சுருங்க. இது போல் ஒரு தட்டத்தில் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை வறுத்தது, அதுவும் லைட்டாக பொட்டெல்லாம் எடுத்துட்டு ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு அடுப்பில் கடாயை வச்சு நல்லெண்ணெய் விட்டு, சுத்தமான செக்கு நல்லெண்ணெய் அதை விட்டு கொஞ்சம் கடுகும் கடலப்பருப்பு மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா உளுந்து ஏற்கனவே அதில் போட்டு பவுட்ரு பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிப்புக்கு எடுத்து வச்சுருக்கிற அந்த நிலக்கடலை, கருவேப்பிலை, வரமிளகா எல்லாம் போட்டு வணக்கி விட்டுட்டு நம்ம ஆற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் மிக்சியில் நல்லா பவுட்ராக இது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த தாளிப்பெல்லாம் வணங்கினதுக்கப்புறம் அந்த பவுட்ரையும் போட்டு அந்த எண்ணெயிலையே நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா சாதம் நம்ம வடித்து வச்சுருந்தாலும் சரி, இல்லை குக்கரில் செஞ்சு அதை நல்லா உதிரி உதிரியாக ஆற வச்சுருந்தாலும் சரி, நான் பார்த்திங்கன்னா காலையில் நேரம் வடித்து செய்ய முடியாதுங்கிறனால குக்கரில் தான் வச்சுருந்தேன். வச்சு நல்லா ஆற வச்சுருந்தேன். இது மாதிரி அந்த சாதத்தையும் போட்டு எல்லாம் ஒரு சேர ஒரு இடம் விடாமல் நல்லா ஒரே மாதிரி ஈவனாக கலக்கி எடுத்திங்கன்னா அருமையான கருப்பு உளுந்து முருங்கைக்கீரை சாதம் ரெடி. இந்த பவுடரை ட்ரை ரோஸ்ட்டாக அரைச்சி கொடுத்தீங்கன்னா ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்காகட்டும், இல்லை எங்காவது வெளியே தனியாக இருந்த பேச்சுலர்ஸ்க்காகட்டும் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். பாய்.